இன்றைக்கி Bigg Boss season 7 பார்த்தீங்கன்னா ப்ரோமோ ரிலீஸ் ஆகிடுச்சு. இதுலேயும் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, பணப்பெட்டி அங்கேயே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் எதுக்காக சேனல்ஸ் வரைக்கும் போய் பிக் பாஸே பேசுகிற மாதிரி பேசுகிறது, Vichitra பைசாவை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது, இதெல்லாம் ஒன்றுமே புரியல. ஏன்னா Vichitra அங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இல்லை இவங்களுடைய ஆப்போனண்ட் பார்ட்டிகளே வந்து அடுத்தவங்களை வந்து அடிக்கிறதுக்காக அந்த மாதிரி வெளியில் ஸ்ப்ரெட் பண்ணி விடுறாங்களா சோஷியல் மீடியாவில் அப்படின்றதும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் இது ரொம்ப தவறான அணுகுமுறையாக தான் தெரியுது. எது உண்மையோ அதை மட்டும் சொன்னால் போதும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு எடிட் போட்டு இவங்களுக்கு ஒரு எடிட் வீடியோ போட்டு அது ரொம்ப அந்தளவுக்கு நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் இந்த இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பணப்பெட்டி வந்திருக்கு, 12 லட்சம் கொண்டுட்டு வந்து வச்சுட்டாரு. அதை மாற்றி வச்சுட்டு போயிட்டார் உள்ளே வந்தவர். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் இந்த ஸ்ட்ராட்டஜி ரூமில் இந்த சூனியக்காரிங்கன்ற மாயாவும் பூர்ணிமாவும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, Poornima சொல்கிறாங்க எடுத்துடலாமா, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க மண்டையை வந்து Maya கழுவுறாங்க. வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து இதுக்கெல்லாமா வந்திருக்கோம், நம்ம வந்து டைட்டில் வின் பண்ணணும், அதை நோக்கி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் இவங்களுக்கு தெரியாமல் அவங்களும், அவங்களுக்கு தெரியாமல் இவங்களும் எடுக்கலான்னு பார்க்குறது தான் இவங்களுடைய எண்ணமாக இருக்குது. பட் வெளியில் காட்டிக்காமல் இவங்க மண்டையை அவங்க கழுவுறது, அவங்க மண்டையை இவங்க கழுவுறதுன்றது ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து இன்றைக்கி காலையில் ஒருத்தர் உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு யார் அது உள்ளே வரா அப்படின்னு பார்த்தா, ஏன்னா ஃபேஸெல்லாம் கவர் பண்ணிட்டு போகிறாரு. போயிட்டு நேராக அந்த பணப்பெட்டிகிட்ட நின்று அந்த நைட் வரைக்கும் 7 lakhs இருந்தது, 9 lakhs இருந்தது. இவங்க தான் டபுள் டிஜிட் டபுள் டிஜிட்னு கேட்டுட்ருக்குறாங்களே, அதனால் என்ன பண்ணிட்டு வந்தாருன்னா 12 lakhs ஆக்கிட்டு வந்தார். இப்போ இருக்கிற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 12 lakhs உள்ளே இருக்குது. உடனே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாயாவும் பூர்ணிமாவும் பேசிக்கிறாங்க. இது 12 lakhs வந்துருச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல. Poornima சொல்லுது, நடிக்க ஆரம்பிச்சிச்சு மறுபடியும், ஒன்றுமே புரியல, எடுத்துகிட்டு போயிடலாமா அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரியே Maya கழுவுது, இல்லை நம்ம வந்து எதுக்காகலாம் நம்ம வரல, மேக்ஸிமம் ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க, Archana எடுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அவங்க தெரிஞ்சு பேசுகிறாங்களா இல்லை தெரியாமல் பேசுகிறாங்களா இல்லை வேணும்னே மண்டையை கழுவிக்கிறாங்களா அப்படின்ட்டு புரியல. இது Poornima எடுக்கக்கூடாது மாயாவும், Maya எடுக்கக்கூடாது பூர்ணிமாவும், இதுங்களுக்குள்ளேயே வந்து 2-3 நாளாகவே சண்டை நடந்துகிட்ருக்கு, நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ளே ஒன்று அடிச்சிக்கிற மாதிரி தான் இருக்குது. அடிச்சுக்கிட்டு Archana வை வந்து சொல்கிறாங்க, Archana எடுத்துருவாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவள் எடுக்க மாட்டா, அது கன்ஃபார்மாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். இவங்களாம் மண்டையை கழுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் Vichitra என்ன பண்ணுறாங்க, போயிட்டு இவ்வளோ நாள் கொஞ்சிட்டு குழாவிட்டு இருந்தாங்க புள்ளிக்கு என் கூட. இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல. Archana கிட்டே வந்து உட்காந்துக்கிட்டு, நீ அவங்க ரெண்டு பேரும் சரியில்லை, அதுதான் எப்போவுமே விசித்ராவுக்கு வேலையே, அவங்க ரெண்டு பேரும் சரி கிடையாது, இந்த மாதிரி பண்ணுறாங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட நான் எதுவுமே நான் அவங்கள ட்ரஸ்ட் பண்ணவே இல்லை, பட் நான் உன்னை ட்ரஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Archana வுடைய மண்டையை கழுவுறதுக்கு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Poornima ஆஸ் யூஷுவல் நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. எப்போல்லாம் லீஸ்ட்டாக இருக்குதோ அப்போல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடும். இந்த ஒரு படத்தில் நாய்சேகர் கதை தான், உனக்கு வந்து ஆபத்தான நேரத்தில் நீ இந்த பெட்டியை திறந்து பார் அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல அவங்க தாத்தா சொல்லுவார். அதே மாதிரி இந்த Poornima வுக்கு நம்ம எலிமினேஷன் ஆகிடுவோம் அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்ச உடனே ஒரு நாடகத்தை போட ஆரம்பிச்சிட்டோம். உடனே அழுது என்னை விஷ்ணு ஏமாற்றிட்டார், என்னை விஷ்ணு ஏமாற்றிட்டார், என்னை விஷ்ணு ஏமாற்றிட்டார். நாங்களும் 100 நாளாக 94 நாளாக பார்த்துட்டு தான் இருக்கோம் யார் யாரை ஏமாற்றிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு ஆள் வேணும், ஒருத்தராக வேணும். இதுங்களுக்கு புள்ளி கேங்குக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும், இதுங்களுக்கு இந்த வேலை செய்ய சொம்பு தூக்குறதுக்கும் ஆள் வேணும். அந்த மாதிரி ஒரு 10 நாள் இவர் ஒரு சொம்பு தூக்கிட்டு இருந்தார் விஷ்ணு. அதுக்கப்புறம் இதுங்களோட புத்தி தெரிஞ்சவொடனே விலகி போயிட்டார். அதை வச்சுக்கிட்டு விஷ்ணு ஏமாற்றிட்டார். ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிச்சிட்டார்ல, அதனால் விஷ்ணு ஏமாற்றிட்டார், விஷ்ணு ஏமாற்றிட்டார். மறுபடியும் நாடகத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நீ என்ன தான் நாடகம் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இந்த மிட்வீக் எவிக்ஷன்லையோ இன்றைக்கி நைட்டு எவிக்ஷன் போடுற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதில் கண்டிப்பாக அந்த Poornima வை தூக்குனாங்கன்னா கரெக்டாக இருக்கும். Poornima தான் இப்போதைக்கு list இல் இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த வீக்கெண்டில் வந்து இந்த Maya வையும் விஜய் வர்மாவையும் தூக்குனா கரெக்டாக டாப் 5 போயிடுவாங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்னு தோணுது. இதுங்க எவ்வளோ தான் வந்து பிக் பாஸ் வந்து மக்களுடைய மண்டையை கழுவணும் அப்படின்னு நினச்சாலும் மக்களுடைய மண்டையை கழுவ முடியாது அப்படின்றத இது தெரிஞ்சுக்கிடணும். ஆக மொத்தத்தில் இது வரைக்கும் Archana பணப்பெட்டியெல்லாம் எடுக்கவே இல்லை. இவங்களே வந்து ஆப்போனண்ட் பார்ட்டிகளே வீடியோ எடிட் பண்ணி எடிட் பண்ணி அந்த மாதிரி சொல்லிகிட்ருக்குறாங்க. Vichitra எடுத்துட்டாங்கன்னு சொன்னதும் அப்படி தான் போல் இருக்குது. ஏன்னா விக்கிபீடியாவில் மாறி மாறி வந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேனல்ஸையும் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் பேசலை அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. எது உண்மையோ அதை மட்டும் சொன்னாலே போதுமானது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் யார் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.